செங்கல்பட்டு போற வழியில சிங்கப்பெருமாள் அங்க இருந்து வந்திருக்கீங்களா? என்ன விஷயமாமா வந்திருக்கீங்க? மீட்டிங் என்ன மீட்டிங்மா?
ரெட்டால மீட்டிங்க்கு வந்தோம்.
ரெட்டலை மீட்டிங், அதிமுக மீட்டிங்க்கு வந்திருக்கீங்களா? என்ன விஷயமான மீட்டிங்மா இது?
மீட்டிங் கூப்பிட்டாங்க.
ஆ, மீட்டிங் கூப்பிட்டாங்க வந்தீங்க. என்ன மீட்டிங்? யாருன்னா தெரிஞ்சவங்க வந்து பேசுங்களேன்.
மதுராந்தகத்துல இருந்து.
அப்படிங்களா? எத்தனை பேருக்கு வந்திருக்கீங்க?
நாங்க
என்ன விஷயமா வந்தீங்க?
ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன ஆர்ப்பாட்டங்க இது?
மது ஒழிப்புக்காக.
பெண்கள் வன்கொடுமைக்கோசம்.
பெண்களும்
பெண்கள் வன்கொடுமைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு.
ஆர்ப்பாட்டத்துக்காக வந்திருக்கீங்களா? என்ன மாதிரியான இந்த அரசு உங்களுக்கு செய்ய தவறிச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாமே தவறு தான் செய்யறாங்க. யார் எதுவுமே ஒழுங்கா கரெக்டா செய்யவே இல்லையா அவங்க தான்.
என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
இந்த ஆட்சி மாறினாலே போதும் எங்களுக்கு.
இல்ல, என்னென்ன விஷயம் போன ஆட்சியில இருந்தது இந்த ஆட்சியில இல்லைன்றத சொல்லுங்க.
நாங்க இது கட்சிக்கு வந்தோம்.
எந்த கட்சிக்கு?
ரெட்டலை கட்சிக்கு வந்தோம்.
ரெட்டலை கட்சிக்கு. என்ன காரணமா வந்திருக்கீங்க?
வர சொன்னாங்க வந்தோம்.
வர சொன்னாங்க வந்தீங்களா? இல்லம்மா, வர சொன்னாங்க வந்தீங்கன்னா யார் கூப்பிட்டாலும் போயிடுவீங்களா? அது தப்பு இல்ல. எதுக்கு வந்தோம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா.
ரெட்டலை கட்சி கூப்பிட்டாங்க, எந்த காரணமா நம்ம வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல
கஞ்சா ஒழிப்பு, மது போதை எல்லாம் சொல்லுங்க.
தெரியலையா?
சும்மா வந்தோம்னா பேசக்கூடாது. இது பெண்களுக்கான உரிமை. இது கேளுங்க, பேசுங்க.
இல்லம்மா,
கூப்பிட்டாங்க வந்தாங்க எல்லாம் பேசக்கூடாது. எதுக்கு வந்திருக்கோம்?
நீங்க ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா எதுக்கு கூப்பிடுறாங்க, எதுக்கு வந்தேன்னு கேட்கணும்.
இதெல்லாம் ஒழிக்கன்னு தான் சொல்லி தான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம்.
அப்படி இல்லம்மா, இது என்ன விஷயத்துக்காக இவ்வளவு கூட்டம் கூடி இருக்கு, எதுக்கு வந்திருக்கணும்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். எத்தனை பேர் வந்தீங்க
மக்களுக்கு நல்லா நாங்க வந்து ஒரு
சொல்லுங்க.
9 பேர் வந்தோம்.
Okay, right, okay.
Current bill 5000 ரூபாய் வருது. அந்த கரண்ட் பில்லு நீ 1000 ரூபாய் கொடுக்கற, 5000 ரூபாய் எங்க கையில இருந்து புடுங்குற. நீ எதுக்கு அந்த இலவசத்தை கொடுக்கற? நாங்க கேட்டோமா உன்னை இலவசம்? நாங்க கேட்டோமா உங்களை? மக்களுக்கு அமைதியான ஒரு நல்வாழ்க்கை தேவைன்றதுக்காக தான் மக்களுக்கு உனக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா நீ ஓட்டு போட்டதுக்கு அர்த்தமே இல்ல. இனி ஒரு காலம் நீ வருவாய் என்று கனவு கூட காணாத. நீ கனவு கூட
நன்றி நன்றி.
ஸ்டாலின் அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? ஸ்டாலின் எதுக்கு இப்போ போதையை வந்து ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, நீங்க வந்து என்னத்தை ஒழிச்சீங்க? என்ன சாதிச்சீங்க?
ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு குடும்பமா குடியால ஒவ்வொரு குடும்பமா எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா உங்களுக்கு? 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், 800 ரூபாய்க்கு சரக்கு அடிச்சுட்டு வரோம், 200 ரூபாய் குடும்பத்துக்கு கொடுக்குறோம், 200 ரூபாய்க்கு குடும்பம் பண்ண முடியுமா? இப்ப இருக்கிறதுல சின்ன பிள்ளைங்கல இருந்து படிக்கிற பிள்ளைங்களை தாய்மாருங்க ஸ்கூலுக்கு அனுப்புனா பிள்ளைங்களுக்கு அங்கேயும் கஞ்சா கொண்டு வைக்கிறாங்க. தாய்மாருங்க வந்து பொம்பளை பிள்ளைங்க அனுப்ப முடியல, ஆம்பளை பிள்ளைங்களை அனுப்ப முடியல. வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கோம். நாங்களே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியுமா? விடிய விடிய ஸ்டாலின் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாரு. எங்க விடியல் தந்தாரு அவரு? என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? என்ன வேண்டாங்க. வந்து பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்த உடனே நம்ம இல்ல மக்களுடைய உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்தா வயிறு நிறைஞ்சிச்சா? உங்க வீட்டுல 1000 ரூபாய் கொடுத்தா குடும்பம் பண்ணிடுவீங்களா? ஒரு நாளைக்கு எவ்வளவு குடும்பம் பண்றீங்க?
அதான் ஃப்ரீ பஸ் எல்லாம் விட்டுருக்காங்களாங்க.
ஃப்ரீ பஸ் நாங்க கேட்டோமா? நாங்க கேட்டோமா? நீங்க விலைவாசியை கம்மி பண்ணுங்க, பொருளாதாரத்தை கரெக்டா கொடுங்க. 100 யூனிட் ஃப்ரீன்னு கொடுத்தீங்கல்ல, அம்மா ஆட்சியில 100 யூனிட் ஃப்ரீ கொடுத்தாங்கல்ல, எங்க போச்சு இப்போ அது? கல்யாணத்துக்கு தங்கம் தாலி ஃப்ரீன்னு சொன்னாங்க, இப்ப குடுக்குறீங்களா? இப்ப குடுக்குறீங்களா சொல்லுங்க. எவ்வளவு பாதிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? நடுத்தர மக்கள் தான் நாங்க எல்லாருமே. பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை, சின்ன சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை ஆசிரியர் என்ன பண்றாங்க சொல்லுங்க? ஆசிரியர் என்ன பண்றாங்க
இல்லம்மா, நேத்து கூட ஒரு இடத்துல வந்து ஒரு ஆசிரியரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க.
சார்? அவங்க கைது பண்ணா என்ன சார் நடவடிக்கை எடுக்கிறீங்க? நீ உல்லாசமா ஃபாரின்ல போய் உட்கார்ந்துட்டா என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க சொல்லுங்க
பெண்களுக்கு முந்தா நேத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சைக்கிள்லாம் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
2000க்கு பாதிரியார் வந்து
சரிங்க, முந்தா நேத்து
சார். நான் சொல்றேன் சார், ஒரு பெண்மணி, இரும்பு பெண்மணி என்னைக்கு இந்த தமிழகத்தை விட்டு என்னைக்கு மாஞ்சாங்களோ அன்னைக்கு எல்லாருடைய கையை தூக்கிடுச்சு. அராஜகம், அநியாயம், வன்கொடுமை, பாலியல் எல்லாமே தலை தூக்கிடுச்சு சார். இன்னைக்கு சொல்றேன், இந்த ஆட்சி மாறணும், பெண்கள் விழிப்புணர்வோட வரணும். பெண்களுடைய பவர் இந்த மக்கள் எல்லாருக்குமே தெரியும். பெண்களுக்கு இருக்கிற பவர் யாருக்குமே கிடையாது.
ஒரு ஆசிரியர் கூட சலுகை இல்லைங்க.
பெண்கள் விழிப்புணர்வு வரணும்.
சரி 1000 ரூபாய் விடுங்க.
நீ 1000 ரூபாய் கொடுக்கறது எங்களுக்கு வேணாம் சார், வேணாம் சார்.
அது மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம்.
நாங்க நீங்க சொல்றீங்களே இல்லையே சார்.
இல்ல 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 இல்ல
அது மட்டும் இல்லாம முந்தா நேத்து கூட ஒரு பசங்க பெண் பிள்ளைகளுக்கு சைக்கிள் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு.
இல்ல இல்ல.
சார், இது அம்மா திட்டம் சார். லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, உணவு கொடுத்தாங்க.
அது காமராஜர் திட்டத்திலே மதிய உணவு கொடுத்தாங்க.
ஒரு ரூபாய், ஒரு ரூபாய். இப்ப அந்த உணவகம் இருக்கா?
இல்ல இல்ல.
இருக்கா? பசியோட வர்ற ஒரு ரூபாய், ஒரு ரூபாய் கொடுத்தா சாப்பாடு சாப்பிடலாம், பசியோட போகலாம்.
இல்ல. ஏங்க, காமராஜர் திட்டத்திலே மதிய உணவு கொடுத்தாங்க, இப்ப இல்ல.
என்ன கொடுக்குறீங்க?
சரி, இதுக்கு தீர்வு என்னன்னு, இதுக்கு வந்து தீர்வுனா
மழை வந்ததுன்னா வடிகால்
அரசாங்கம் தான் தீர்வு காணணும்.
என்னங்க?
தீர்வானா நீங்க ஆட்சி பண்றீங்களா? ஸ்டாலின் வர்றாரு, நாங்க விடியல் தரோன்ற அவர்கிட்ட போய் கேளுங்க. பொதுமக்கள் நாங்க கொந்தளிக்கிறோம் சார்.
இல்லைங்க.
வேணாம் சார், ரொம்ப கோவமா இருக்கோம் நாங்க.
பெண்கள் வந்து யார் எதை
ஆ
எங்களுக்கு பெண்களுக்கு சம உரிமை எதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
எங்க அதிமுக ஆட்சியில வந்து பெண்களுக்கு தொட்டில் குழந்தை திட்டம், அதுக்கப்புறம் தாலிக்கு தங்கம், அதுக்கப்புறம் கல்யாண உதவித்தொகை, இந்த திட்டம்லாம் எங்களுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு எதுவுமே கிடைக்கல.
ம் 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 ம்
பெண்களுக்கு எந்த சலுகையுமே கிடைக்கல.
அம்மா, இப்பதான் பஸ் விட்டுருக்காங்கம்மா. குழந்தைங்களுக்கு காலை உணவு இருக்கு.
வெறும் பஸ்
நேத்து கூட வந்து டூ வீலர் கொடுத்துருக்குறாங்க குழந்தைங்களுக்கு.
இருங்க இருங்க, பஸ் மட்டும் விட்டா போதுமா? எவ்வளவு சலுகை பெண்களுக்கு இருந்தாங்க, ஜெயலலிதா கொடுத்தாங்க, அது ஒண்ணு கூட இல்லை. எல்லாத்தையும் நிறுத்தி நிப்பாட்டாங்க. எங்களுக்கு சம உரிமையும் கிடைக்கல, பெண்களுக்கு கிடைக்கவே இல்லை.
இன்னைக்கு என்ன மையமா எந்த பிரச்சனைக்காக கூடியிருக்கீங்க?
பெண்கள் பாதுகாப்பு முக்கியம். எங்க பாரு கொலை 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 கொலை, அது முக்கியம். பெண்கள் தனியா வர போக முடியாது.
அம்மா, கொலை கொலைன்றீங்க. போன ஒரு வருஷத்துல 13 என்கவுண்டர் நடந்திருக்கு 12 மாசத்துல. சென்னையில நேத்தோட சேர்த்து 3 என்கவுண்டர் பெரிய என்கவுண்டர் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து அந்த கஞ்சா கடத்துனதுனாலதான் அழிச்சுன்னு அவங்க சொல்றாங்க.
சரி, அது இருக்கு.
ஆனா நீங்க கூடி இருக்கிறதே பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்றீங்க. ஆனா பாலியல் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அதுவும் தான்.
அதை தெரிஞ்சுக்க நீங்க முதல்ல அதை தானே சொல்லணும்
இல்லையே, பாலியல் வன்கொடுமையார எல்லா திட்டத்தையும் நிப்பாட்டி எல்லாத்தையும் முடக்கி வச்சாங்க. ஒண்ணு கூட பெண்களுக்கு சலுகையே கிடைக்கல.
அப்படிங்களா?
ஆமா, அதுக்குதாக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம். அது வந்து ஏடிஎம்கே ஆட்சியில தான் அந்த எல்லா சலுகையும் கிடைச்சது. நாங்க சுதந்திரமா இருந்தோம். பெண்களுக்கு முக்கால் பாகம் சலுகை கிடைச்சது. இப்ப கிடைக்கவே இல்லை.
இப்போ நீங்க எந்த மாதிரி சலுகைகள் உங்களுக்கு கிடைச்சா பெண்களுக்கு ஈஸியா இருக்கும்?
எங்களுக்கா எல்லா திட்டமும் நிப்பாட்டு திட்டத்தெல்லாம் மறுபடியும் நடைமுறைக்கு வரணும். குடி குடி அது ஆமா, அது மது விலக்க நிறுத்தணும்.
மதுவிலக்கு எல்லா ஆட்சியிலும் தானங்க இருக்கு, அண்ணா காலத்துல இருந்தே இருக்கு.
இல்லையே, கவர்மெண்டே கடையை விட்டு இப்போ எல்லா குடும்பமும் நாசனம் ஆகுது. பெண்கள் அழுது அழுது சாகுறாங்க. ஒரு குடும்பம் கூட நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, ஒரு குடும்பம் கூட நிம்மதியா இல்ல. எல்லா குடும்பத்திலயும் போதையை போட்டு வீட்டுல தினம் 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 பெண்கள் 1000 பிரச்சனை சந்திக்கிறாங்க. நிறைய பேர் சாகுறாங்க, குழந்தைங்களை வச்சு கஷ்டப்படுறாங்க. ஆமா, இதெல்லாம் எங்களுக்கு வந்து சுதந்திரமே இல்லை.
சார் நன்றி.